அதாவது ஒரு விவசாயி எப்போ வியாபாரியாக மாறுவானோ அப்போ தான் அந்த ஒரு விவசாயினுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையை அவனால் தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அடிக்கடி நிறைய மேடைகள் அந்த விஷயத்தை, மேடைகள் மட்டுமல்ல தன்னை சந்திக்கக்கூடிய இல்லை தான் ஒரு ஊராக போயக்கூடிய எல்லா உழவர்கள்ட்டையும் இதை வந்து முன்னிலைப்படுத்திக்கிட்டே இருப்பார். அதனால் நாம் விளைவிக்கக்கூடிய பொருளை நாம் தான் நம்ம என்ன செய்யணும், விற்பனை செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இது வந்து பார்த்திங்கன்னா my harvest அப்படிங்கிற ஒரு குழுமம் சென்னையில் இருக்கிறாங்க. அவங்களுடைய நிலம் தான் இந்த நிலம். இந்த நிலத்தின் அவங்க தான் இதனுடைய உற்பத்தி, இங்கே உற்பத்தி செய்யக்கூடிய எல்லா பொருட்களுமே அவங்களுடைய நேரடியாக தன்னுடைய நுகர்வோரை அவங்களோட நுகர்வோர்களை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. இது நேரடியாக எங்கள்கிட்ட இருந்து நேரடியாக போய் நேரடியாக கஸ்டமர்கிட்ட தான் இது போகுது. நான் இடைத்தரகர்கள் மூலமாக நாங்கள் இந்த பொருளை விற்கலை. எங்களுக்கான உற்பத்தி எங்களுடைய உற்பத்தி பார்த்தீங்கன்னா இது வந்து உற்பத்திக்கான சந்தை அல்ல, இல்லை சந்தைக்கான உற்பத்தி. அதாவது ஒரு நுகர்வோருக்கு என்ன தேவையோ முன்கூட்டியே நாங்கள் தீர்மானித்து அந்த தீர்மானம் செய்த விஷயத்தை மட்டும்தான் நாங்கள் இங்கே என்ன செய்கிறோம், உற்பத்தி பண்ணுறோம். நாங்கள் உற்பத்தி பண்ணி வச்சுட்டு அடடா இவ்வளோ விளைஞ்சிருச்சு, இந்த காயை நம்ம என்ன செய்கிறது, அதை இன்னொரு இடைத்தரகர்கள் மூலமாக தான் கொடுக்கணுமா அப்படிங்கிற தாக்கம்லாம் எங்களுக்கு கிடையாது. ஏற்கனவே எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நுகர்வோர்கள்ட்ட என்ன தேவைங்கிறத முன்கூட்டியே நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். அந்த தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை வச்சு அவங்களுக்கு என்ன தேவையான பொருட்களை மட்டும்தான் எங்களுடைய உற்பத்தி இருக்கிறதுனால எங்களுக்கு உற்பத்தியில் சிரமமே இல்லை, ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. நம்முடைய வேளாண்மை முறையில் பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான இடுபொருள் கொடுக்குறோம். இப்போ இயற்கை வழி வேளாண்மை அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய நபர்கள் நிறைய இடங்களில் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த சமூக கட்டமைப்புகளில் கூட நிறைய கடைகளில் கூட பார்த்திங்கன்னா திரவ வடிவத்திலையோ அல்லது திட வடிவத்திலையோ நிறைய இயற்கை ஆர்கானிக் உரங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விற்றுட்டு இருக்காங்க. ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்முடைய ரசாயன உர கோழியினுடைய சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை தான் அதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட அது இருக்கும், அது இல்லாமல் அதனுடைய நாட்கள் வாழ்நாட்கள் அதில் இருக்காது. ஸோ அது மாதிரி இல்லாமல் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, நம்ம வந்து ஒரு தற்சார்பு வேளாண்மையை நம்ம முன்னெடுத்து பண்ணிகிட்ருக்குறோம். நம்மளை சுற்றி, நம்மளோட பண்ணையை சுற்றி எந்தெந்த மாதிரியான இலைதலை செடி கொடிகள் இருக்கிறதோ அதுலேருந்து கிடைக்கக்கூடிய இலைதலைகளை வச்சு தான் நம்ம இந்த வேளாண்மைக்கு உண்டான இடுபொருளை நம்ம தயார் செய்துக்கிறோம். அவசியமாக ஒவ்வொரு பண்ணைகளுக்கும் நாங்கள் செய்கிற ஒரு இதில் எங்கள் பண்ணையில் ஒரு நாட்டு மாடு நாங்கள் வச்சுருக்கிறோம். அதாவது உம்பலச்சேரிங்கிற ஒரு நாட்டு ரகம், புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய பாரம்பரிய ரகம் அந்த ரகம். ஸோ அந்த மாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய சாணம், கோமியம் இதை சேகரித்து தான் எங்களுக்கு தேவையான இடுபொருள், அது பஞ்சகவியமாக இருக்கட்டும், அல்லது அமுத கரைசலாக இருக்கட்டும், அல்லது ஜீவாமிர்தமாக இருக்கட்டும், இல்லை கன ஜீவாமிர்தமாக இருக்கட்டும், தென் இது மாதிரியான இடுபொருட்கள் முழுவதுமே நாங்கள் எங்கள் பண்ணைகள்லேயே தற்சார்பாக நாங்கள் பண்ணிக்கிறோம். வெளியிலேருந்து எந்த விதமான இடுபொருளும் எங்கள் பண்ணைக்குள்ளே வரலை, நாங்கள் வாங்கவும் மாட்டோம்.
பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டம் பக்கத்தில் இருக்கிற திருத்துறைப்பூண்டி தான் அதனுடைய பாரம்பரியமான அந்த இடம். ஸோ அதை அங்கேருந்தால் நாங்கள் இந்த விஷயம், இந்த மாடை நாங்கள் கையில் எடுத்து எங்களுக்கு தேவையான இடுபொருளை தயார் பண்ணி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.